ரகல யூத் ரகல ஜோரே, இதில் மோதி பார்த்தா மூஞ்சி எல்லாம் டாரு. என்ன தாண்டி மேல போக யாரு? அட இப்போ நான் தான் யங் சூப்பர் ஸ்டாரு.
எங்க சின்ன மாவியா வந்து இடிக்கிறியா நீ?
It's okay. இரு இரு. ஏய் சக்தி, முதல்ல அவனை விடு.
அது இல்ல மேடம். ஓகே விட்டுறேன்.
அவனை கீழே விட சொல்லல, எக்ஸ்கியூஸ் பண்ணி விட சொன்னேன்.
இதுக்கும் ஓகே. ஏய், இன்னொரு தடவை எங்க சின்னம்மா நிழல நீ தொட்டா கூட உன்னை இங்கிருந்து தூக்கி போட மாட்டேன், அங்கிருந்து தூக்கி போட்டுடுவேன். போயிடு போயிடு.
அட கொக்க முக்க, இந்த செக்யூரிட்டி கிட்ட மாட்டினா சுக்கா ரொட்டி தான்டா போடுறதுலயே இருக்கானே. வா வா, உடனே கிளம்பிடலாம். போடா.
இத பார்த்தா உனக்கு என்ன தோணுது தாதா?
போட்டுருவான்னு தோணுது மாப்பு.
டைரக்ட் அட்டாக் ஒத்து வராது, indirect attack.
Please, I beg you. I touch your feet. Please, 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 please forgive me.
Are you crazy? பைத்தியமா உனக்கு?
Yes, yes. I'm crazy about you. ஏய், நீ லவ் பண்ணா மரோ சரித்ரா இல்ல ரத்த சரித்ரா.
ஓய், என்னடா பிலிம் காட்டுற? இந்த பொண்ணு லவ் பண்ணலன்னா ரத்த சரித்திரமா? மவன காலேஜ்ங்கிறது சரஸ்வதி வாழ்ற கோவில்டா. பண்பாட்டை பாதுகாக்கிற ஒரு தமிழ் சகோதரிய பிக்கப் பண்றதுக்கு டிஸ்டர்ப் பண்றியா?
நீ யார் அண்ணனா?
அண்ணன் தான் உனக்கு இல்ல, இந்த தங்கச்சி. ஏ காந்திஜி, பாபுஜி, ஏன் இந்த கொடுமை? காலேஜ்ல ஒரு பொண்ணால நிம்மதியா படிக்க முடியலையே இந்த பொறுக்கிங்க.
என்ன நடக்குதுங்க?
சாரிமா, இவனை அடிக்க போய் இந்த தம்பி அடிச்சிட்டேன். ராசா, கண்ணங்குடி வீரசலிங்கம் என்ன சொன்னான்டா? குடிகார அப்பாதுரை என்ன சொன்னான்?
டேய், குடிகார இல்லடா, குஞ்சனூர் குஞ்சனூர்.
அவன் ஃப்ளோல இருக்கிறான், நீ கண்டினியூ.
என்ன சொன்னாங்க? உன்ன மாதிரி ஈவ் டீசிங் பண்றவங்க வால நறுக்க சொன்னாங்க. காலேஜ்ல என்ன காமெடி பாக்குறீங்களா? யூத்னா பீர் அடிக்கிறது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ரோமியோ ரோக்ஸியும் அடிக்கணும். புரியுதா? என்னடா பொண்ணுங்க லவ் பண்ணலன்னா மூஞ்சில ஆசிட் அடிப்பியா? கிளாஸ் ரூம்ல வச்சு கழுத்து அறுப்பியா? பில்டிங்ல இருந்து தள்ளி விடுவியா? நோ, கிளாப்ஸ் அடிக்காதீங்க. தங்க தமிழ்நாட்டுல எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு action claps.
Hello, over action off பண்ணிட்டு அங்க பாரு.
சண்டை போட்டவ கைய புடிச்சுக்கிட்டு இருக்கா.
அவன் இப்ப கை பிடிக்கல, ஃபர்ஸ்ட் இயர்ல கை பிடிச்சிட்டான். அவங்க ரெண்டு பேரும் என் காலேஜ்ல பெஸ்ட் லவ்வர்ஸ்.
எது?
மேரேஜ் ஆயிட்டா பெஸ்ட் கப்பிள்ஸாவும் இருப்பாங்க.
இப்பவாவது சண்டை போட்டுக்கிட்டா இது மாதிரி தான் I love you சொல்லி கூல் பண்ணுவான்.
இப்படி ஒரு மேட்டர் சொல்லாம மறைச்சிட்டியம்மா.
நீ ஹிட்லர் ஆட்டோ ஹிட் பண்ணிக்கிட்டே இருந்த, என்ன எங்க பேச விட்ட? நீ வாடா, நம்ம ரூமுக்கு போலாம்.
ஓய்
மேடம் காலிங்.
ம், எந்த காலேஜ் நமக்கு?
பக்கத்து காலேஜ். சிச்சுவேஷன் டச் பண்ணதுனால ரியாக்ட் பண்ணிட்டேன்.
ஓவர் ஆக்ஷன் பண்ணாத, சீன் ரிவர்ஸ் ஆனா ரிப்பேர் ஆயிடுவேன்.
ராஜு.
ம் அப்பா worry பண்ணாம தூங்க.
சரிடா.
ஏண்டா ஏண்டா இவ்வளவு லேட்டு?
அந்த பொண்ணை பத்தி டோட்டல் டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சா குழுக்குனது போதும்.
நண்பேண்டா.
அந்த பொண்ணுக்கு இருக்கிற செக்யூரிட்டிக்கு வீட்ல பார்க்க முடியாது, காலேஜ்ல பார்க்க முடியாது, சால்னா கடையில கூட பார்க்க முடியாது.
டேய் சும்மா இங்க பாரு, வாரத்துல நாலு நாள் அந்த பொண்ணு டான்ஸ் கிளாஸ்க்கு வருவா. அங்க ட்ரை பண்ண அந்த பொண்ணை மடக்கிறது ஈஸி. செக்யூரிட்டி எல்லாம் வெளியில இருப்பாங்க, உள்ள நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
இப்ப போய் டான்ஸ் கத்துக்க சொல்றியா?
நீ கத்துக்கிற ஸ்டூடெண்ட் இல்ல, கத்து கொடுக்க போற மாஸ்டர் நீ தான்.
நான் மாஸ்டர்?
ஆமாண்டா, சிக்காகோல இருந்து ரங்கீலான்னு ஒரு மாஸ்டர் இன்னைக்கு என்ட்ரி கொடுக்குறான். அவன கைக்குள்ள போட்டு பச்சோன்னு வெயி.
எப்படா ரங்கீலா லேண்டிங்?
அடுத்த சட்டையை போட்டு வந்த கண்ட இடத்துல இருக்குதே.
அங்க பாரு, ரங்கீலா மங்கி கம்மிங்.
என்னடா இவன் மூஞ்சி நசுங்கினா வோடபோன் டாக் மாதிரியே வரான். திருப்பி திருப்பி.
I'm coming. பார்த்து பையா தும்ச.
Dirty idiots. All one rupee coins. எல்லாம் சில்லற பசங்க. சே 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 சே. I should maintain some distance. Oh waiters, நீங்களா யாருக்கா வந்திருக்கீங்க?
உங்களுக்காக தான் எழுதிருக்கல.
நீங்க வருவீங்கன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் இல்லையே.
ஆனா உங்களை பத்தி ஃபுல் இன்ஃபர்மேஷன் இருக்கு சார்.
ஓ it's Crazy. டேய் தண்ணி வண்டி இத புடி. டேய் குப்பை வண்டி இத புடி. டேய் டோபி இத புடி.
டோபி இல்ல சார், என் பேர் பாபி.
இப்ப அது ரொம்ப முக்கியமாடா. டேய் நீ ஏன்டா பாண்டியாடுற? டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண.
எதுக்கு சார் எங்களை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்றீங்க?
நீங்க யாரு?
இந்தியன்ஸ்.
உங்க கரன்சி என்ன?
Rupees.
My currency is dollars. உங்களுக்கு எனக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளவு? Three idiots.
அது forty six rupees.
At least forty six feet distance இருக்கணும். Come on follow.
கொஞ்சம் ஓவரா தான்.
வணக்கம் வணக்கம். யார் அந்த குங்குமம் போட்டு வச்ச குரங்குங்க?
சார் நைஜீரியன்ஸ், நம்ம dance class student sir.
Oh
Oh, we bring something for you, Master ji.
ஏன்டா பாஷையை கொல்றேன்?
சார் உங்க பேருக்கு அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணி லட்டு புளியோதரை பிரசாதம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க sir. Take it take it sir.
என்னடா ஆதிவாசில அம்மன் பக்தன் ஆயிட்டானுங்க. Come on hold it.
Autograph please.
ஆட்டோகிராஃபா? Autograph எதுக்குடா? போட்டோகிராஃப் எடுத்துக்க சொல்றேன். சென்ட் ஆஃப் பண்ண வந்த தம்பி ஒபாமா சேஃப்டியா வீட்டுக்கு போயிட்டாரான்னு கேட்கணும். இந்த ஆர்டி நம்மள்தாடா?
இந்த ஆட்டோ நம்மளுது.
சார் ஒயிட் ஹவுஸ் வந்துருச்சு.
என்னடா டான்ஸ் ஸ்கூல்னு சொல்லி டாங்கி ஷர்ட் கூட்டு வந்திருக்கீங்க?
நீங்க டிராவல் பண்ணதுல ரொம்ப டயர்டா இருப்பீங்கல்ல, போய் ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு வாங்க.
நானு ஃப்ரெஷ் அப் இங்கயா? இந்த ரங்கில ஃப்ரெஷ் அப் ஆகணும்னா மினிமம் தாஜ் ஃபைவ் ஸ்டார்ல தான்.
இதுவும் ஃபைவ் ஸ்டார் தான். ராஜ் ஃபைவ் ஸ்டார். உள்ள சொர்க்கம்.
அப்ப ஏன் அவுட்டர் லுக் உன் மூஞ்சி மாதிரி அசிங்கமா இருக்கு?
உள்ள வந்து பாருங்க, உங்க ஃபேஸ் மாதிரி சிக்கன் இருக்கும்.
Really? Come on.
ஏய் ஒத்தே, welcome welcome.
இந்தாங்கம்மா.
நல்லா இருக்குதா?
Who's this slum dog?
Housekeeping, housekeeping sir.
Hi.
ஓய்.
வாய்ஸ் லுச்சா இருந்தாலும் பீஸ் ரிச்சா இருக்கு.
Who's this slim dogs?
Room service, room service.
சர்வீஸா? Massage எல்லாம் உண்டா?
உரிச்சி மசாஜ்.
உரிச்சி மசாஜ் என்ன?
சும்மா உரிச்சி எடுத்துருவாங்க.
பிரிச்சு வேணாலும் எடுக்கட்டும்.
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
இது ஹோட்டலாடா? கார்பரேஷன் கக்கூஸ் மாதிரி இருக்கு. மனுஷன் அவனாவது இந்த இடத்துல இருப்பானாடா? என்னடா லுக் அது? என்ன லுக் அது? சோஃபாவாடா இது? மூங்கில செஞ்ச வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி இருக்கு. ஃப்ரிட்ஜாடா இது? எறும்பு பீரோல இத்து போன மாதிரி இருக்கு.
ஏய்,
ஏய்
என்ன சைடுல காத்தாடி விடுற? Why do you close the door?
Sound வெளியே கேட்க கூடாது இல்ல சார்?
என்னடா சவுண்ட் வெளிய கேட்க கூடாது?
கும்முனா சவுண்ட் வரேன்ல.
யார் கும்புறாங்க? எங்க சத்தம் வரும்?
ரங்கி, கும்முனா சவுண்ட் எங்க வரும் நான் காட்டுறேன்.
எஸ். என்ன காட்ட போற? என்னடா இது? ஏன் சூட்கேஸ்க்குள்ள சுகர் எப்படி வந்தது?
Brown sugar.
Brown சுகரா?
யா.
வெள்ளையா இருக்கு, பிரவுன் சுகர்ங்கறீங்க.
ஆமா சார், அது கஞ்சா சைட் டிஷ்.
ஆ
கஞ்சாவா?
கொக்கைன் கஞ்சாவுக்கு கம்பெனி கொடுக்குது.
ம், கஞ்சா கொக்கைன் இன்னும் என்ன இழவுடா இருக்கு?
அகேப்பா
பெரிய பாளையத்தம்மன் பிரசாதம் புளியோதரன்னு என் சூட்கேஸே போதை பொருள் கூட நாக்கிட்டீங்களே. யாரு அந்த கருங்குரங்கு பிரதர்ஸ்?
அமைஞ்சிக்கிற பக்கத்துல அபின் வித்து மாட்டின இன்டர்நேஷனல் கிரிமினல்ஸ்.
ஆ
இப்ப நான் மேட்டர் எல்லாத்தையும் கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்க எனக்கு என்ன பண்ணிருக்கீங்க? என் பிளேஸ்ல டான்ஸ் மாஸ்டர், நீ அங்க போவ. உங்க மேட்டர் முடிஞ்ச உடனே என்ன காரி துப்பி காது மேல அடிச்சு துரத்துவீங்க. அது வரைக்கும் நான் ஆல் ஹோல்ஸ்ல ஆப்பு வச்சுக்கிட்டு இங்கேயே இருக்கணும். கரெக்டா சொன்னேன்னா?
Stop the music. Jogi, bouquet குடு. Welcome, welcome mister Rangeela.
ம்,
ஆமா, நீ யாரு? பரோட்டா மாஸ்டரா, டீ மாஸ்டரா?
நான் ரங்கிலா இல்லைன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
மேல சொட்டியும் கீழே வெட்டியும் பார்த்தா தெரியுதே, நீ ரங்கீலா இல்லையே, மாஸ்டரோட அல்லகையா இருப்பான்.
ஓ, நீங்க ரங்கிலா மாஸ்டர் பார்க்கணுமா?
ஆமா,
என்ன பள்ளி ஆக்கிட்டு கில்லி மாதிரி அங்க
ரகல ரகல யூத் ரகல ஜோரே, இது மோதி பார்த்தா மூஞ்சி எல்லாம் டாரு.
மஃப்டியில மன்மத மாதிரி கொல்றானே.
மாஸ்டர்னா இவர் மாதிரி ஏஜ் பாரா இருக்குன்னு பார்த்தேன். ஆனா நீங்க சாக்கோபார் மாதிரி இருக்கீங்களே. Welcome sir.
Thank you.
என் பேர் கேபி. எனக்கு இருக்கிறது ஒரு தங்கச்சி குட்டி.
Ah
ஆனா அவ தங்க கட்டி. சொன்னா சில்லியாதான் இருக்கும், உண்மையிலேயே அவ கையில இருபது கிலோ தங்கம் இருக்கு.
இருபது கேஜி
என் தங்க கட்டி தங்கச்சி தான் இந்த அகாடமிக்கு ஒரே வாரிசு. ஆனா அவங்களோட பெரிய ஃபேன்.
is
ஏன் ஃபேனா?
ஒத்திக்கோ.
ஓகே.
Rangi,
ஓ, மாஸ்டர் பேர் தான் ரங்கி.
என் தங்க கட்டி தங்கச்சி.
பிரம்மாண்டம்.
அண்ணா மாஸ்டர்
மெதுவா கிழிமா. நீங்க ஒண்ணும் டென்ஷன் ஆகாதீங்க, இது எனக்கு மாமூல் தான். டெய்லி ஒரு டஜன் சட்டையாவது கிழி கிழின்னு கிழிச்சிருவா. பாக்காத, நீ போய் வேற சட்டை எடுத்துட்டு வா.
சரிங்க சார்.
அம்மா, இன்னைக்கு உன் கோட்டா ஓவர் ஆயிடுச்சு, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கமா.
நான் மாஸ்டர் கூட செய்யணும்னா.
என்னது?
டான்ஸ்.
இல்லம்மா, நீ லேனரு, தப்பு செஞ்சேன்னு வச்சுக்க பர்சனாலிட்டி பஞ்சர் ஆயிடும். வேணா தாத்தா பிக்கப் பண்ணிக்க.
அப்ப இவர் கூட தப்பு செஞ்சா பரவாயில்லையா?
அது பணாலான பண்டில்.
வாங்க டார்லிங்.
ரங்கீலா, போய் டான்ஸ் பிராக்டிஸ் கொடு.
வாங்க பிராக்டிஸ் பண்ணலாம்.
ஓகே ஸ்டூடண்ட்ஸ், இன்னைக்கு மாஸ்டர் இன்ட்ரோடியூஸ் ஆயிட்டாரு. நாளையில இருந்து ஹிப் ஹாப் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப டிஸ்பர்ஸ் போங்க போங்க.
ஹலோ டாக்டர் பாப்பா, ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் வச்சுக்கல.
பல்பு கொடுக்கறதுல பிலிப்ஸ் கம்பெனிக்கு பிஆர்ஓ வச்ச நீ
என்ன? காலேஜ்ல ஸ்டூடெண்ட், இங்க மாஸ்டர். மேட்ரு என்ன?
மேட்ரே நீ தான் ஃபாலோ பண்றேன்னு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி சீன் போடுற.
தெரிந்த மாட்டியா நீ? தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
இப்போ என்ன, நான் யாருன்னு காட்டி கொடுக்க போறியா?
அந்த அளவுக்கு சீப்பா நடந்துக்கிற ஆளுல இருந்து சைத்ரா. நீ கோல்மால் மாஸ்டர்னு ஒன் ஆர் டூ டேஸ்ல இவங்களுக்கே தெரிஞ்சிரும். அப்ப இவங்க ஒன்ன வெளிய அனுப்புவாங்க, வெளியில இருக்க ஆளுங்க உன்னை மேல அனுப்புவாங்க. ரெண்டு பேர்ல நடக்கும்.
டாக்டர் பாப்பா, கொஞ்சம் லெஃப்ட் இண்டிகேட்டர் போடு, அப்படியே ரைட் போடு. பா, left okay, right okay, headlights okay, body okay, horn okay, bumper கூட ஓகே. ஆனா வண்டி பிக்கப் தான் கொஞ்சம் வீக்கா இருக்கு.
What you mean?
I mean to say madam, நீ ஐம்பது கிலோ வைரஸ் செல, உன் பின்னால சுத்துறது தான் என் வேலை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா ரகல.
Go to hell.
All is well.
போதுமா? டேய், குடிச்சு குடிச்சு ரத்தம் வந்து எடுத்து இப்படி படுத்துட்டேன்னு என் மேல உனக்கு கோபமா இருக்கடா?
என்னப்பா நீ ஒரு வகையில அந்த குடிதானே எனக்கு ஒரு அப்பாவை கொடுத்துச்சு.
நீ இல்லாம போயிருந்தா நான் அனாதையா போயிருப்பேன்டா.
அந்த சின்ன வயசுல நீங்க இல்லைன்னா நான் தான் பானாதியா இருப்பேன்.
Can you fix me up? Can you wipe me down? So I can
Stop
it. என்னடா இது? ஹிப் ஹாப்பா இல்ல லாலிபாப்பா? ட்ரில் மாஸ்டர்லாம் ஏன்டா டான்ஸுக்கு வரீங்க? ஸ்டூடண்ட்ஸ், உங்களுக்கு இன்னைக்கு புதுசா ஒரு ப்ரோக்ராம் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். அந்த ஐட்டம் என்னன்னா, மியூசிக் நிக்கிற வரைக்கும் நிக்காம ஆடிக்கிட்டே இருக்கணும். Rangi, are you ready?
ஓ, படுத்துக்கிட்டே ஆறியா ரங்கி? ஃப்ளோரிங்கா?
அப்படியெல்லாம் இல்லை ராஜா, டான்ஸ் ஆடி ஆடி டங்கு வார அருந்து போச்சு. தாகமா இருக்கு, போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ரங்கிலா மாஸ்டர்.
நான் ரங்கிலா மாஸ்டர் இல்ல, அவர் அங்க உட்கார்ந்திருக்காரு.
என்னை ஏமாத்த முடியாது மாஸ்டர். பிளாக்மெயில் பண்ணி உங்க பிளேஸ்ல அவன் வந்துட்டான், நீங்க ஹெல்ப்லெஸ் ஆயிட்டீங்க. எனக்கு எல்லாம் தெரியும்.
உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கோம், ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் ஏர்போர்ட்ல வந்து இறங்கினம்மா, என்ன ஆட்டோவில் ஏற்றி கூட்டிட்டு போய் ஏடா கூட அடிச்சாமா, மூஞ்சியில் அடிச்சாமா, முட்டி போட வச்சு அடிச்சாமா, முழுசா என் வாழ்க்கையில ஃபுட்பால் ஆடுறாமா. உங்களை கையெடுத்து கும்பிடுறோமா, உங்க காலை வேணாலும் பிடிக்கிறோமா, எனக்கு காப்பாத்துங்கம்மா.
ஐயோ, நீங்க என் காலை பிடிக்க வேணாம், அவனை உங்க காலை பிடிக்க வைக்கிறேன்.
ஓகே. அம்மா, ஐயோ, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன்.
என்னடா சைடு வாங்குற? வழுக்கிடுச்சா?
நான் கூட சேம் டு சேம் வழுக்கி விழுந்துட்டேன்.
தப்புமா, நீ வாழ வேண்டிய பொண்ணுமா, வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்லக்கூடாது, கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு சொல்லணுமா.
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க கேபி சார். இப்ப என்ன பண்ணலாம்?
புத்தூருக்கு போய் சின்னதா ஒரு கட்டு போடணும். I want leave.
என்ன சொல்ல வர? இன்னைக்கு டான்ஸ் ஆட முடியாதா?
இந்த டப்பா எப்ப அடிச்சு?
வாய முறை அணுகுண்டு கண்ணா. இருக்க நிலைமை பார்த்தா எப்பவுமே ஆட முடியாது போல் இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிளாஸ் டிஸ்மிஸ், டுமாரோ கண்டினியூ பண்ணிக்கலாம்.
நீங்க ஆடலாமே மாஸ்டர். அசிஸ்டன்ட்க்கு கால் பிரச்சனைனா கிளாஸ் எதுக்கு ஸ்டாப் பண்ணணும்?
சரியா போட்டாடா பிராக்கெட்.
நானா?
ஆமா மாஸ்டர், சச்சின் செஞ்சுரி அடிக்கிறத பார்க்கணும், சூப்பர் ஸ்டார் சிகரெட் பிடிக்கிறத பார்க்கணும், மெகா ஸ்டார் மாதிரி நீங்க டான்ஸ் ஆடுறத பார்க்கணுங்கிறது என் ஸ்லிம் தங்கச்சியோட சிம்பிள் ஆசை. நொன்னா வேற சட்டையில கவனம்.
இங்க பாருமா, நான் கோச். கிரிக்கெட்லயோ ஹாக்கிலயோ பாக்ஸிங்லயோ கோச் எப்பயாவது ஆடி இருக்காங்களா? I am just a guide.
என்னது அந்த மாதிரி முழிக்கிறீங்க? ஆயிரக்கணக்கில் ஃபீஸ் கட்டுறீங்கல்ல, இந்த லாஜிக்கெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். உங்க டான்ஸ்ல இருக்கிற மேஜிக் பார்க்கணும்னு சொல்லுங்க சொல்லுங்க.
We want, we want, we want, we
Okay okay okay. நான் டான்ஸ் ஆடணும் அவ்வளவுதானே? எனக்கு மேட்சிங்கா ஒரு பார்ட்னர் இருந்தா ஆடுறேன். உங்கள எனக்கு மேட்சிங்கான டான்சர் இருந்தா ஆட்டத்துக்கு ready.
Chaitu, go! Go, Chaitu! No, no, no way! Chaitu, go,
No! Come on.